Hello hi friends, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, என் தம்பி மலைக்கு போகிறான். அதுக்காக தான் இன்றைக்கி வீட்டில் வந்து முடி கட்டுறாங்க. இது வீட்டு சாமி மடம். அதை ஃபஸ்ட்டு காமிச்சிட்டு அப்புறமா ஃபுல்லாக வீடியோ எடுக்கலான்னு அதை தான் ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்திருந்தேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோலை நான் தான் போட்டேன், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த சரணெல்லாம் டவுன்லோட் போட்டது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கல் அழகாக இருக்கான்னு சொல்லுங்கள். இனிமே வரக்கூடியது தான் உண்மையான சரணம். யாரும் சரணம் சொல்ல மாட்டாங்க, எங்கள் அம்மா மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க. இப்போ இருக்கிற சாமியெல்லாம் சரணம் சொல்லவே சோம்பேறி படுறாங்க. வீடியோவில் பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அண்ணா இதே எடுத்து கொடு சாம்பிராணியை.
ஆ, ஹலோ, வர சொல்லு.
சாம்பார் தான் எடுத்து
ஆ சரி, ஆ கிளம்புங்க. ஆ பக்கத்தில் அவங்களையும் சொல்லு.
உட்காந்துருக்கு.
அப்படியே வச்சுருந்தா உடனே இது முடிச்சுக்கலாம்.
எடுத்துட்டேன்.
நான் உட்காந்து குருசாமி உட்காந்துருக்கும் போது கட்டை கட்டுன்னு சரி கட்டுங்க.
அதை கேட்கல, இலைய போட்டால் சாதமும் அப்படியே இது பண்ணிட்டா கையோடு எடுத்துகிட்டு போயிடலாம்.
ம் ம்
போக கட்டவும் சாப்பாடு
என்னது?
கேள
என்னம்மா?
அந்த முடி கட்டினது வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வருவா.
ம்.
சாத்தி வச்சுக்கிறத வந்துட்டு
கம்முனு.
இங்கேயும் வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் வச்சு போகிற கோயிலெலாம் வச்சுட்டு போங்க.
என்ன சொல்ற சாமி?
ஓம் சாமியே சாமியே, வாயை மூடிட்டே சாம்பிராணி போடுது சாமியே.
சாமி வாயை முடிதான் சாம்பிராணி போடும்.
அதான் கஜேந்திரன் வீட்டில் சவுண்டே இல்லை. என்னடா ஒரு சாமி வந்து
சத்தம் போடாமல் உடச்சிட்டு போயிருக்கீங்க.
செம்பு.
இந்த அது அதில் நீர் மாற்றிக்க.
வந்தால் போதுமா? முள்ளருவா கரெக்டாக கைக்கு வரும்.
கரெக்டாக ஒரே அடியில் அடி.
என்ன சாமி?
அது ஒன்றும் செய்யாது, பயப்படாத அடி.
ஆஹா.
பார்த்து பொறுமையா.
முள்ளருவா இருக்கு பாரு, கைக்கு தான் வரும்.
பொறுமையாக பொறுமையாக செய்யுங்க.
கண்ணு கீழே.
என்ன இருக்கா?
அவ்வளோதான்.
சாமி சரணம் சொல்லுங்க, சும்மா நிற்க.
நீயாவது சொல்லண்டா.
சொல்லுப்பா. சரணம் ஐயப்பா.
பகவானே.
சரணம் ஐயப்பா.
காந்தமலை ஜோதியே.
சரணம் ஐயப்பா.
ஹரிகர சுதனே.
சரணம் ஐயப்பா.
அன்னதான பிரபுவே.
சரணம் ஐயப்பா.
ஆறுமுகன் சோதரனே.
சரணம் ஐயப்பா.
ஆபத்தில் காப்பவனே.
சரணம் ஐயப்பா.
இன்தமிழ் சுவையே.
சரணம் ஐயப்பா.
இச்சை தவிர்ப்பவனே.
சரணம் ஐயப்பா.
ஈசனின் திருமகனே. முத்தமன சத்தியனே.
சரணம் ஐயப்பா.
உன் பம்பையில் பிறந்தவனே.
சரணம் ஐயப்பா.
உன் பந்தள மாமணியே.
சரணம் ஐயப்பா.
உன் சகலகலா வல்லவனே.
சரணம் ஐயப்பா.
உன் சாந்தம் நிறை பெருமை பொருளே.
சரணம் ஐயப்பா.
உன் சாமியே. சாமியே. சாமியே.
சாமியே, ஓம் கன்னிமூல கணபதி பகவானே, ஓம் காந்தமல ஜோதியே, ஓம் ஹரிகர சுதனே, ஓம் அண்ணா ஜோதியே, மங்களமூர்த்தியே, ஓம் சாமியே. பெரிய தட்டாக இருந்தாலும் கரெக்டாக இருக்கும். சின்னோண்டா இருக்கு, அது தடங்கன்னு ஆளு
முக்கியத்துக்கு மலையாளம்.
அதான். ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வாரமப்பா.
ஐயப்பா.
வந்தோமப்பா.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
தேங்காய் கையில.
இருக்கு இருக்குப்பா இருக்குப்பா இருக்குப்பா.
சாமியை சொல்லுங்க.
கையை
கொண்டு போய் வச்சாச்சு.
கையில வச்சு. எந்த ஒரு
துண்டை போட்டு.
சரி, மறைக்கிறதுல சோறுவா? ஆ? கரெக்டாக இருக்கா?
சும்மா இருக்குமா?
ஸ்கூட்டி சாவி இல்லைங்க, ஸ்கூட்டி சாவி.
பொறுமையா பொறுமையா இடிச்சுக்காம குனிஞ்சு போ.
சுத்து.
சுத்து பாப்பா.
சாமியே ஐயப்போ பள்ளிக்கட்டு நரக்கானம் சாமி கண்டா போகட்டும் சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா வரோமப்பா ராமப்பா
ஐயப்போ சாமியே சபரிமலைக்கு சாமி காண மோட்சம் கெட்டும் இப்போ கெட்டும் ஐயப்போ சாமியே ஐயப்பா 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 ஐயப்பா. அவ்வளோதான்.
நீ எங்க சாப்பிடணும்?
அதனால கோயிலில் முடி கட்டின வீடியோ வந்து வீடியோ எடுக்கவே நான் மறந்துட்டேன். அதனால் அது மட்டும் மிஸ் ஆகிருக்கும் இதில். மற்றபடி கோயிலுக்கு கிளம்புற வீடியோ தான் எடுத்தேன். செந்தில் அது ஆள் நிற்கிறதே தெரியாம. வண்டி பஸ்ஸு இப்ப தெரியுது கிளியரா. அஞ்சு பஸ்ஸு போமா வரிசையா. சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா. ஆனாலும்.